ஹாய் மக்களே, நான் உங்கள் JR. வீடியோ பார்க்குற நம் சொந்தங்கள் எல்லாரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் புதிய ஒரு உத்தேகம் கிடைக்கும், புது புது வீடியோ போடுறதுக்கு. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாமெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்த ஐபிஎல் திருவிழா இன்னைக்கு சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் கோலாகலமாக தொடங்க போகுது. அதில் ஃபஸ்ட்டு மேட்சே என்னோடய ஃபேவரட் சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும். ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே நம்ம முன்னாள் இந்தியன் கேப்டன் ரெண்டு பேரும் நேருக்கு நேரில் போட்டி போட போகிறாங்க. எனக்கு ஒரு பெரிய வருத்தமான விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம சிஎஸ்கேக்கு தலை தோனி வந்து கேப்டனாக இல்லையா? அப்போ யார்ப்பா கேப்டன் கேட்குறீங்களா? ருத்துராஜா கேப்டனாக போட்டிருக்காங்க. சிஎஸ்கே டீமும் அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மேட்ச்சில் வந்து தோனி வந்து கேப்டன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே எனக்கும் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நினச்சிக்கினேன் நான், இதுக்கு முன்னாடி கூட ஒரு வாட்டி வந்து தோனி வந்து கேப்டனாக இல்லாமல் ஜடேஜாவை கேப்டனாக போட்டிருந்தாங்க. ஒரு ஏழு எட்டு மேட்ச் முடிச்சிட்டோன்னா திருப்பி வந்து தோனியே கேப்டனாக ஆகிட்டார் அவர். அந்த மாதிரி இந்த வாட்டி அப்படி தான் நடக்கும்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆசை. ஏன்னா நாமெல்லாம் தலை தோனியை வந்து சிஎஸ்கே கேப்டனாகவே பார்த்துட்டோம். அப்படி அதை வந்து மாற்ற சீக்கிரம் மாற்ற முடியல. அது என்னால் என்னாலே முடியாது, சிஎஸ்கே ஃபேன்ஸாலே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஐபிஎல் மேட்ச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்குற நேரத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மும்பைக்கு வந்து சச்சினை போட்டாங்க, டெல்லிக்கு வந்து இன்னொருத்தரை போட்டாங்க. அப்போது சென்னைக்கு வந்து யாரை போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேவரட் பிளேயரை போடாமல் தோனியை போட்டாங்க. ஆனால் தோனி ஐயா வந்துட்டோன்னு அப்புறம் தான் சென்னை சூப்பர் கிங்கே வந்து உலக அளவுக்கு போய் ஒரு பெருமையாக வந்தது தலை தோனியால் தான் வந்தது. சிஎஸ்கே டீமு நம்ம எப்போ எதிராக பார்க்குறது வந்து மும்பை டீமு தான் பார்ப்போம். போன ஐபிஎல் மேட்ச்சில் குஜராத்தோட நம்ம ஃபைனலில் விளையாடணும். ஃபைனல் விளையாடுறோமோ அந்த டென்ஷன் இல்லை எங்களுக்கு. தலை தோனி என்ன சொல்ல போகிறாரு, மேட்ச் முடிச்சிட்ட உடனே ரிட்டையர்மெண்ட் எதனா வாங்க போகிறாரான்னு சொல்லிட்டு இருந்துட்டு அதே பெரிய டென்ஷனாக இருந்தது. ஃபைனலாக நம்ம கப்பும் ஜெயிச்சிட்டோம். தோனி சொன்னார், பார்க்கலாம் அடுத்த மேட்ச் நாங்கள் கண்டிப்பாக வருவேன்னு தான் சொன்னார் அவர். அதில் தான் நம்மளுக்கு ஒரு கூஸ் பசுமாக இருந்தது. தலை தோனிக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இப்போ நாற்பத்தி மூணு வயசு ஆக போகுது. எப்படி இருக்காரு தெரியுமா? இப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட் போட்டிருக்காங்க. சும்மா கெத்தாக ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு பையன் மாதிரி அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காருங்க நம்ம தலை தோனி. அவர் இந்த ஐபிஎல் டீமுக்கு வேண்டி விளையாடுறதுக்கு அவரே ஃபிட் ஆகிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் பாடியை மெயின்டைன் பண்ணிட்டு, ஏன்னா சிஎஸ்கே டீம் மேலே அவ்வளோ அவருக்கு வந்து ஒரு ஈடுபாடு இருக்குது, அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது அவருக்கு. அதே போல் நம்மளுக்குங்க சிஎஸ்கேனாலே தலை தோனி தான். தலை தோனி இல்லாத சிஎஸ்கே டீமை நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அது என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஒரு டேட்டா சொல்லுது, சிஎஸ்கே வந்து மொத்தம் வந்து இரநூத்தி இருபத்தாறு மேட்ச் விளையாடிட்டு இருக்கு. அந்த இரநூத்தி இருபத்தாறு மேட்ச்லேயும் தலை தோனி வந்து கலந்துருந்துருக்காரு. அதில் ஒரு மூணு நாலு மேட்ச்சில் தான் வந்து விளையாடல. பட் அவர் அவர் இருந்திருக்காரு அந்த மேட்ச்சில், ஆனால் விளையாடல. ஜுரம், கால் வலி, எதனா இன்ஜுரியால் ஒரு நாலஞ்சு மேட்ச் தான் விளையாடாமல் இருந்தார். இதில் நம்மளுக்கே தெரியல, இதை பார்த்தோம்லே தெரியல நம்மளுக்கு அவர் வந்து சிஎஸ்கே டீம் மேலே எவ்வளோ ஒரு ஈடுபாடோடு இருந்திருப்பாருன்னு. என்றைக்குமே தலை தோனி அவர்கள் வந்து சிஎஸ்கே வந்து டீமை வந்து ஒரு ஐபிஎல் டீமை மட்டும் பார்க்கல, அவர் சிஎஸ்கே வந்து அவரோட ஒரு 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 பாகமாக பார்த்தார் அவர். அதனால தான் நம்மளுக்கு எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து தலை தோனியை வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டு செல்ல புள்ளையாக நினச்சிப்போம் நம்ம. இத்தனை ஐபிஎல் சீசனில் ஒரு ஐபிஎல் சீசனில் கூட வந்து ஆர்சிபி இது வரைக்கும் கப்பு வாங்கினது இல்லை. இந்த ஐபிஎல் சீசனில் ஆர்சிபி வந்து கப்பு வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கலாக இது வரும். ஏன்னா ஏன்னா பெண்கள் அணிகள் டீம் வந்து இந்த வருஷம் இப்போ தான் அவங்க வந்து கப்பு வாங்கியிருக்காங்க. அதே போல் ஆர்சிபியும் கப்பு வாங்கிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஆண்களும் பெண்களும் கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த வருஷம் கப்பு வாங்கினது ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கலாக இது வரும். நாமெல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு மேட்ச் தொடங்க போகுது. ஒரு பக்கம் தலை தோனி டீமும் இன்னொரு பக்கம் கிங் கோலி டீமும் ஆட போகிறாங்க. இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.